ரிஷபராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள். ரிஷபம் அப்படின்னாலே கடுமையான உழைப்பாளிகள் அப்படின்னு தாங்க அர்த்தம். ஏன் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன விதமான பலன்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த புத்தாண்டு நல்ல செய்திகளை நிறைய வச்சிருக்கு. நல்ல செய்திகள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் பொருளாதாரத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பொருளாதாரம், குடும்பம், வருமானம், தொழில், இந்த நாலு விஷயங்களுக்கும் ரொம்ப சூப்பர். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொருளாதாரம், குடும்பம், தொழில் இதெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டீங்க. இதெல்லாம் என்ன மாதிரி அதிர்ஷ்டங்கள் கிடைக்க போகுது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா, மேரேஜ். மேரேஜின்னு போ பார்க்கும்போது ரிஷபம் பெரும்பாலும் காதல் விஷயங்களில் நிறைய ஈடுபடும். லவ் மேரேஜுக்காக எதிர்பார்க்கக்கூடியவங்களுக்கு லவ் மேரேஜ் கன்ஃபார்ம். பர்டிகுலராக அது பொதுவாகவே வந்து ரிஷபம் வந்து பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி மேரேஜுக்கு இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்பு வைக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். மேரேஜ் ஃபஸ்ட் விஷயம். ரெண்டாவது தொழில். தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்கக்கூடிய தொழில் ஒரு கடுமையான உழைப்பை செலுத்தக்கூடிய தொழிலாக இருந்தது அப்படின்னா, நானே முதலாளி நானே தொழிலாளி அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே நேரத்தில் நான் அலைஞ்சு கொடுக்க மாட்டேன், வேலை வாங்குறதோடு சரி அப்படின்னா உங்களை வளைஞ்சு கொடுக்குற அளவுக்கு கிரகங்கள் உங்களை மாற்ற போகுது. அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக திடீர் அதிர்ஷ்டங்களும் நல்ல பதவிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு போஸ்டிங்கோ ஒரு பதவியோ நிச்சயமாக கிடைக்க போகுது. உங்களுக்கு மக்களுடைய ஆதரவு நிச்சயமாக கிடைக்குதுங்க. ரிஷபராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியலில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு ம மக்களுடைய ஆதரவு கிடைச்சி பதவிகள் பட்டங்கள் நிறைய கிடைச்சி அதனால் உங்களுக்கு ஒரு பயன்பாடு அப்படிங்கிறது நிறைய கிடைக்க போகுது. அதே மாதிரி ஒரு சொத்து சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சொத்து சேர்க்கைக்கான புது ஒரு புத்தாண்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. சொத்து எப்படி சேர்க்க போகிறீங்க அப்படின்னா, பிராண்டடான விஷயங்கள். ஒரு கார் வாங்குறீங்க, பிராண்டடான காரு. அது எப்படி வாங்குவீங்கன்னா, உங்கள்கிட்ட ஆல்ரெடி ஒரு பழைய கார் இருக்கும், அதை கொடுத்துட்டு புதுசாக வாங்குவீங்க. அல்லது பழைய டூ வீலர் இருக்கும், அதை கொடுத்துட்டு புதுசாக நல்ல பிராண்டடான நல்லதை லக்ஸரியாக வாங்குவீங்க. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா பர்மனெண்ட்டாக காலங்காலத்துக்கு உங்களுக்கு வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு அதில் வந்து ஒரு உங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. ஆல்ரெடி பழைய இதை போட்டுட்டு புதுசாக வாங்குற மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு அந்த அமைப்பு இருக்குது. தொழில் சிறப்பாக இருக்குது. கா அதே மாதிரி காதல் விஷயங்கள் நல்லா இருக்குது. நட்பு, உங்களுக்கு நீண்ட கால நண்பர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் கண்டிப்பாக இந்த இடத்துல தான் நீங்கள் அதை உணர்வீங்க. நீண்ட கால நண்பர்கள் மூலமாக ஒரு லோன் கிடைக்கிறது, அந்த லோனை வச்சு வீடு கட்டுறது. ஏன்னா இப்போ வீடுன்றது மனிதனுக்கு வந்து வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நண்பர்கள் மூலமாக உதவி கிடைச்சி வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஷபம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படிங்கிறது சப்தகன்னிமார் வழிபாடு தான். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.